ஹாய், நம்ம சேனலில் இன்றைக்கி நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி பச்சை ஜீரகம், வெங்காயம் போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு தக்காளி, உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். குழம்புக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். தேங்காய், பூண்டு, குழம்பு மசாலா எல்லாம் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிட்டு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணி நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு கலந்து வச்சுக்கலாம். இந்த குழம்போட ஸ்பெஷலே வந்து கத்திரிக்காய் ஆட் பண்ணி வைக்கிறது தான். நார்மல் கத்திரிக்காய்னா நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே வதக்கி விட்டுறலாம். ஆனால் இது வந்து குழம்புல போட்டதுமே கரைஞ்சிரும் அப்படின்றதுனால நான் வந்து கொஞ்சம் லேட்டாக ஆட் பண்ணுறேன். இந்த நண்டு வந்து நான் காலையிலேயே வாங்கிட்டேன். அதனால் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதுதான் அந்த கலரில் இருக்குது. நம்ம காலையிலேயே வாங்கின நண்டை வந்து ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது. வேக வச்சு வச்சிட்டோன்னா அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நண்டு க்ளீன் பண்ண தெரியாதவங்க பார்த்துக்குங்க. தேவையில்லாததெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை பாதியாக கட் பண்ணி எடுத்து குழம்புல வந்து ஆட் பண்ணிக்கலாம். சைட் பை சைடாக கத்திரிக்காவும் வதங்கிருச்சு. குழம்புல நண்டெல்லாம் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த கிரேவியை வந்து மேலே வச்சு நண்டை கீழே போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கிளறக்கூடாது. கத்திரிக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு குழம்போட மிக்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து அதை ஜென்டலாக மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா கத்திரிக்காய் வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். தேவையான அளவு சால்ட் சேர்த்து கொதி வச்சா குழம்பு ரெடி.